அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை குளிகை மணி வரை யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து கும்பலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள் பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலமாக ஆறுதல் பெறலாம் இன்று தேவையற்ற வார்த்தைகளை தவிர்க்க கவனமாக உரையாடுவது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் பணியில் தவறுகள் குறைய வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை குறைந்த புரிந்துணர்வு உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் நீங்கள் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண குறைந்து காணப்படுகிறது பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக உணர மாட்டீர்கள் இன்று யோகா பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான தருணங்கள் காணப்படலாம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வர வாய்ப்புள்ளது முக்கிய முடிவுகள் எடுக்க நாள் உகந்த பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் காணப்படுகிறது குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலமாக செயல்திறன் நிரூபணமாகும் இன்று மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வின் காரணமாக துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் இதனை தொடர்ந்து பராமரியுங்கள் நிதிநிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும் கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது எந்த ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது மிதுனம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள் கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது மேல் அதிகாரிகள் உங்களது செயல்திறனை பாராட்டுவார்கள் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளி வெளியிடத்திற்கு சென்று மகிழ்வீர்கள் இருவரும் இன்று பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதிநிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும் இதனால் சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சவால்கள் நிறைந்து காணப்படலாம் மனக்குழப்பங்களை எதிர்கொள்ள நேரிடலாம் இசை கேட்பதன் மூலமாக மனம் ஆறுதல் பெறலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது இறுக்கமான பணிகளை முடிக்க திட்டமிடல் மிகவும் அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் அமைதியாக பேசுவதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும் அவரிடம் இனிமையாக பழக முயற்சி செய்யுங்கள் நிதி பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது சூழ்நிலையை சமாளிக்க கவனமாக பண கையாள ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீர்ண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது எண்ணெய் வகை உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்தலாம் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் நட்பலன்களுக்கான உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும் பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கலாம் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது நீங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து குடும்ப பிரச்சனையை தீர்த்து வேண்டியது அவசியம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வழி வருவதற்கான வாய்ப்புள்ளது இதனால் இன்று பற்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது இனிப்பு வகை உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது கண்ணீராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும் திரைப்படம் பார்த்தல் இசை கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் முன்கூட்டியே திட்டமிடல் மூலமாக பணிகளை சரியாக பராமரிக்கலாம் இதனால் அமைதியான மனநிலையில் இருப்பீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசி நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள் துணையுடன் திருப்தியான உறவு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துங்கள் இன்று நிதிநிலை மையை பொறுத்தவரை பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது துலம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் காணப்படுவீர்கள் இந்த போக்கின் காரணமாக அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள் என்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் காணப்படும் இதனால் திருப்தியான மனநிலை காணப்படும் உங்களது மேல் அதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் துணைக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும் உங்களது குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை வளர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம் முக்கியமான முடிவுகள் எதையும் நீங்கள் எடுக்காதீர்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருப்பது நல்லது பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம் எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும் இன்றைய பணிகளை மேற்கொள்ள திட்டமிட வேண்டியது அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சினை ஒன்றில் துணையை நீங்கள் சமாளிக்க இயலாத நிலை காணப்படலாம் வேறுபாட்டை ஒதுக்கி தள்ளி துணையுடன் புதிய பாதையில் பயணிக்க வேண்டும் நிதிநிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகளால் வருத்தப்படுவீர்கள் இன்று உங்களால் சேமிக்க இயலாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் கால்வழி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் கிடையாது என்றாலும் நீங்கள் ஆன்மீக ஈடுபாடு மற்றும் இறை வழிபாடு மூலமாக ஆறுதல் பெறலாம் பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள கவனத்தோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும் இன்று உங்களது பாதையில் சில தடைகள் காணப்படலாம் சிறந்த பலன்காண திட்டமிட வேண்டியது அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை வேறுபட்ட மனநிலை உங்களுக்கு சவாலானதாக காணப்படும் என்றாலும் பரஸ்பரம் வேறுபாட்டை கலைத்து சுமூகமாக பிரச்சனைகளை தீர்ப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது அதிக செலவுகளை விவேகத்துடன் கையாள வேண்டும் முடிந்த அளவு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமான நிலை காணப்படலாம் இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களிடம் சிறு சிறு அவநம்பிக்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது எனவே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது உங்களது கைவில் கையில் இருக்கிறது இன்று எந்த விதமான புதிய நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள வேண்டாம் பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் இருவருக்கும் இடையே உறவு ஆரோக்கியமாக இருக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படும் இன்று பண நஷ்டத்தை தவிர்க்க கவனமாக செலவு செய்வது மிகவும் நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் முதுகு வலி கால்வழி போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது நண்பர்களே உங்களுக்கு மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கும் இன்று மறக்க முடியாத தருணமாக உங்களுக்கு அமையலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை செய்து முடிப்பீர்கள் பணிகளை திறமையின் மூலமாக முயற்சியின்றி முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவில் பணம் சேமிப்பீர்கள் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக காணப்படும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியையே பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு இனிமையானதாக காணப்படாது அசௌகரியமாக காணப்படும் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பராமரிக்கலாம் திருப்தி நிலவும் நாளாக அமைகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும் கவனமாக செலவழிக்குவது மிகவும் நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை பல்வழி செரிமான கோளாறு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது நண்பர்களே உங்களுக்கு எப்படி அமைய போகிறது ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் கூடவே இருக்க இருக்கைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க நன்றி விவோஸ்